ஹாய் Mr.Queens, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலில் வந்து வீடியோஸ் ரொம்ப நாளாகவே இல்லை, கிட்டத்தட்ட 1 மந்த்தாகவே வீடியோ இல்லை. இனிமே வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என் சேனலில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துச்சு, ஓகேவா? என்ன அப்படின்னா, ஒரு மெடிசன் பற்றி போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்து யூடியூப் ரூல்ஸில் வந்து அது கிடையவே கிடையாதான். ஒரு மெடிசன் பற்றி போடக்கூடாதான். ஸோ அதனால் வந்து என்னோடய சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு, ஓகேவா? இது வந்து கொஞ்சம் இப்போ வந்து கொஞ்ச நாள் ப்ராப்ளம் சரியாகி இப்போ ஓரளவுக்கு வந்து சரியாயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம சேனலில் வந்து கண்டினியூவாக வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஓகேவா? நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத சொல்லிடுங்க. ஒரு அம்மாக்கு கமெண்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு மூஞ்சியில் என்ன ஜட்டியா அப்படின்னு. இதை பார்த்தா அவங்களோட ஜட்டி மாதிரியா இருக்குது. இல்லை மூஞ்சியில் தான் நீங்களாம் ஜட்டியை எடுத்து மாட்டுவீங்களா? எனக்கு புரியலையே. மாஸ்க்கு போட்டிருக்கேன்ப்பா, சரியா? நீங்களே ஒரிஜினல் ஃபேஸ் போடல, நீங்கள் வந்து பியூட்டிஷியன் தான், ஆனால் அடுத்தவங்களோட ட்ரெஸ்ஸு மேக்கப்ஸை போட்டிருக்கதை வச்சு நீங்கள் பிக்சர் போடுறீங்க. நாங்கள் மட்டும் மாஸ்க் போட்டால் மூஞ்சியில் ஜட்டி போட்டிருக்கீங்களா கேட்பீங்களா? இல்லை நீங்கள் ஒருவேளை மூஞ்சியில் ஜட்டி தான் போடுவீங்களோ? உங்களுக்கான ரீப்ளே தான். உங்கள் கமெண்ட்டை நேற்று தான் பார்த்தேன், பட் என்னால் வந்து ரீப்ளே நிறைய பேர் கொடுக்க முடியல, சீரியஸாக சாரிடா செல்லம்ஸ்க்குலாம். இனிமேல் வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோஸ் மட்டும் இல்லை, கிஃப்ட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா சஸ்பென்ஸ் சொல்லுவேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் மந்த்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க, கிவ் அவே ஸ்டார்ட் ஆகிடும் நம்ம சேனலில், ஓகேவா? நீங்கள் அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடுற வீடியோஸ்லாம் கண்டினியூவாக பார்க்கணும். அவ்வளோ மட்டும்தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது, ஓகேவா? ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், நான் நிறைவுகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? நான் என்ன இல்லை யூடியூப் பற்றி ஏதாவது டவுட்டுக்கு வந்து நீங்கள் கேட்கணும் அப்படின்னாலும் கேட்கலாம். ஈவினிங் டைம்னால கிளிகள் அந்த இது குருவிங்கெல்லாம் கத்துறது செம்மையாக இருக்குங்க. இந்த மரம் அந்த இலைகள்லாம் இருக்கா, இந்த பழத்தெல்லாம் பிடுங்கி சாப்பிட வர்றதுக்கு அந்த பேரட்ஸ்லாம் வரும்போது செம்மையாக இருக்குது. கேட்குது பார்த்தீங்களா, அது கத்துறது செம்மையாக இருக்குல்ல? எத்தனை பேருக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள், சரிங்களா? நீங்கள் என்ன மாதிரி விஷயம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நம்ம வந்து அந்த மாதிரி வீடியோஸ் போடலாம், ஓகேவா? Thank you.